Google Maps-இல் கேமராவில் சிக்கி தீர்க்கப்பட்ட 5 அதிர்ச்சிமர்மங்கள். 10 வருடங்களாக எந்த தகவலும் கிடைக்காத கொலை வழக்கு. ஆனால் ஒரு சாதாரண Google Maps பயனர் அதை அப்படியே தீர்த்து வைத்தார். ஒரு குடும்பம் 22 வருடங்களாக தங்கள் உறவினரை தேடி தேடி களைத்து விட்டார்கள். ஆனால் Google Earth-இல் கண்ட ஒரே ஒரு படம் அவர்களின் வாழ்க்கையை மாற்றிவிட்டது. இப்படி Google Maps-இல் கேமராவில் சிக்கி முடிவுக்கு வந்த 5 மர்மங்களை பார்க்கலாம். கடைசியில் வரும் சம்பவம் உங்களை உண்மையாகவே அதிர்ச்சியடையச் செய்யும். 10 வருடங்களுக்கு பிறகு தீர்க்கப்பட்ட கொலை வழக்கு. இடம்: Michigan, United States of America. 2007இல் ஒரு மனிதர் இரவோடு இரவாக காணாமல் போனார். அவரது குடும்பத்தினர் அவர் உயிரோடு இருக்கிறாரா, ஏதாவது கோர விபத்து நடந்ததா என்று பதற்றத்தில் இருந்தனர். போலீசார் தீவிரமாக தேடினார்கள். ஆனால் ஒரு சிறிய ஆதாரமும் கிடைக்கவில்லை. 10 வருடங்களுக்குப் பிறகு 2017இல் ஒரு சாதாரண Google Maps பயனர் குளத்தில் மூழ்கிய ஒரு காரை கவனித்தார். கார். அந்த தகவல் அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டது. அவர்கள் அந்த இடத்தில் ஆய்வு செய்தபோது அந்த கார் 2007இல் மாயமான அந்த மனிதரின் காராக இருப்பது உறுதி செய்யப்பட்டது. காரை வெளியே எடுத்தபோது அதன் உள்ளே மனித எலும்புக்கூடுகள் இருந்தன. போன் DNA சோதனை செய்யப்பட்ட போது அவை 10 வருடங்களுக்கு முன்பு காணாமல் போன அந்த நபரின் என்பதாக உறுதியாகிவிட்டது. விசாரணையின் முடிவாக அவர் விபத்திற்குள்ளாகி காருடன் கூடிய குளத்தில் மூழ்கியிருப்பதாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். ஒரு மர்மம் ஒரு சாதாரண Google Maps பயனர் கண்டுபிடித்த புகைப்படத்தால் தீர்க்கப்பட்டது. Google Maps இல்லை என்றால் இந்த வழக்கு ஒருபோதும் தீர்ந்திருக்குமா? 22 வருடமாக காணாமல் போன மனிதர் Google Earth-இல் வெளிச்சமிட்ட உண்மை. இடம்: அர்ஜென்டினா. ஒரு குடும்பம் 22 வருடங்களாக தங்கள் உறவினரை தேடி தேடி களைத்துவிட்டது. 1997இல் ஒரு மனிதர் வீடை விட்டு வெளியேறினார். ஆனால் திரும்பி வரவே இல்லை. குடும்பத்தினர், நண்பர்கள், போலீசார் அனைவரும் அவரை தேடினார்கள். ஆனால் எந்த ஒரு தகவலுமே கிடைக்கவில்லை. 22 வருடங்கள் கழித்து 2019இல் அந்த மனிதரின் பழைய நண்பர் Google Earth-இல் அவரது வீட்டை பார்ப்பதற்காக ஜூம் செய்து பார்ப்போது வீட்டுத் தோட்டத்தில் ஒரு நீண்ட நேரம் அசையாமல் கிடந்த ஒரு உடல் வடிவம் இருப்பதை கவனித்தார். உடனே அதிகாரிகளுக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. போலீசார் அந்த இடத்தில் தோண்டியபோது அந்த காணாமல் போன மனிதரின் எலும்புக்கூடு கண்டுபிடிக்கப்பட்டது. அவரை யார் கொன்றது? அல்லது அவர் தவறுதலாக கீழே விழுந்தாரா? இதை போலீசார் விசாரணை நடத்தினார்கள். இறுதியாக அவர் வீட்டுத் தோட்டத்தில் ஒரு கிணற்றில் தவறி விழுந்து உயிரிழந்துவிட்டது என்று உறுதிப்படுத்தப்பட்டது. 22 வருடங்களாக முடிவுக்கு வராத மர்மம் Google Earth-இல் கண்ட ஒரு புகைப்படத்தால் தீர்க்கப்பட்டது. பிடிபட்ட கொலையாளி. இடம்: நெதர்லாந்து. பல ஆண்டுகளாக முடிவுக்கு வராத ஒரு கொலை வழக்கு.
போலீசாரை முழுமையாக குழப்பியது. எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை. சாட்சிகள் இல்லை, தடயங்கள் இல்லை, வழக்கே நிற்க முடியாத நிலை. ஆனால் ஒரு நாள் கூகுள் மேப்ஸில் ஒரு பயனர் ஒரு கம்பீரமான விஷயத்தை கவனித்தார். கூகுள் ஸ்ட்ரீட் வியூவில் பார்த்தபோது ஒரு மனிதர் ஒரு பொருளை நதியில் வீசும் புகைப்படம் தென்பட்டது. சாதாரணமான ஒரு விஷயமாகவே தோன்றியது. ஆனால் போலீசாருக்கு அதில் ஏதோ சந்தேகம் எழுந்தது. அதிகாரிகள் அந்த இடத்துக்கு சென்று நதியில் தேடி பார்த்தபோது ஒரு பழைய துப்பாக்கி கண்டெடுக்கப்பட்டது. ஃபயர் பிஸ்டல் ஓஜி how DNA சோதனை செய்யப்பட்டபோது அது கொலையாளன் பயன்படுத்திய துப்பாக்கி என்பதும் அதிலிருந்த தடயங்கள் உண்மையான குற்றவாளியை சுட்டிக்காட்டியது என்பதும் உறுதியானது. கொலை வழக்கு பல ஆண்டுகளுக்குப் பிறகு முடிவுக்கு வந்தது மற்றும் Google Maps இல்லை என்றால் இந்த வழக்கு ஒருபோதும் தீர்ந்திருக்காது. 5 வருடங்களாக தீர்க்கப்படாத கொலை வழக்கு. கூகுள் ஸ்ட்ரீட் வியூல் மறைந்த உண்மை. இடம்: California, United States of America. 1993இல் ஒரு கொலை நடந்தது. ஆனால் எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை. போலீசார் பலமுறை விசாரணை நடத்தினார்கள். ஆனால் குற்றவாளிக்கு எதிராக எந்த தடயமும் கிடைக்காததால் வழக்கு முடக்கப்பட்டது. ஆனால் 25 வருடங்கள் கழித்து 2018 ஆம் ஆண்டில் கூகுள் ஸ்ட்ரீட் வியூ படங்களை ஆய்வு செய்த ஒரு சாதாரண பயனர் ஒரு ஆச்சரியமான காட்சியை கவனித்தார். அந்த படத்தில் ஒரு மனிதர் ஒரு பெரிய பையில் ஏதோ வைத்து ஒரு சிரிப்புடன் செல்கிறார். இந்த புகைப்படம் விசாரணையை மீண்டும் தொடங்கச் செய்தது. அதிகாரிகள் அந்த மனிதரை அடையாளம் கண்டுபிடித்து மீண்டும் விசாரணை செய்தபோது அந்த பையில் கொலைக்கான முக்கிய ஆதாரம் இருந்தது என்பது உறுதி செய்யப்பட்டது. DNA சோதனைகள் மற்றும் புதிய சாட்சியங்கள் கொண்டு 25 வருடங்களுக்கு முன்பு நடந்த கொலைக்கான உண்மையான குற்றவாளி கைதானார். ஒரு வழக்கு முடங்கிப் போனால் கூட கூகுள் ஸ்ட்ரீட் வியூல் ஒரு புகைப்படம் மட்டுமே அதை மீண்டும் உயிர்ப்பிக்க வழிவகுத்தது. காணாமல் போன சிறுமி, Google Earth-இல் மறைந்த உண்மை. இடம்: மெக்சிகோ. ஒரு சிறுமி 10 வருடங்களுக்கு முன்பு மர்மமான முறையில் காணாமல் போனாள். அவளுடைய பெற்றோர்கள் எவ்வளவு தேடினாலும் எந்த தடயமும் கிடைக்கவில்லை. ஆனால் அவர்கள் விசாரணையை ஒருபோதும் கைவிடவில்லை. ஆனால் 10 வருடங்கள் கழித்து ஒரு நாள் அவளுடைய சகோதரி Google Earth-இல் பழைய வீட்டை பார்ப்பதற்காக ஜூம் செய்து பார்ப்போது ஒரு ஆச்சரியமான காட்சி தெரிய வந்தது. அங்கு வீட்டின் பின்புறத்தில் ஒரு சிறிய பாத்திரத்தில் ஒரு குழந்தை விளையாடிக் கொண்டிருந்தது. அது யாரும் பார்த்திராத ஒரு முக்கியமான ஆதாரமாக மாறியது. இந்த புகைப்படத்தை வைத்து அதிகாரிகள் மீண்டும் விசாரணையைத் தொடங்கினர். சிறுமி காணாமல் போன இடத்திற்கும் அந்த Google Earth புகைப்படத்திற்கும் இடையே உள்ள தொடர்பை சுட்டிக்காட்டி புதிய ஆதாரங்கள் வெளிச்சத்திற்கு வந்தன. 10 வருடங்களாக முடிவே கிடைக்காத வழக்கு Google Earth-இல் கிடைத்த ஒரு சாதாரண புகைப்படத்தால் மீண்டும் உயிர் பெற்றது.